Actress Shruti Haasan அவர்கள் ரீசெண்டாக கலந்துக்கிட்ட ஒரு ஈவெண்ட்டில் தனக்கு அரிய வகை நோய் ஒன்று இருக்குது அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்த விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு என்னாச்சு, என்ன நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உலகநாயகன் அவர்களோட பொண்ணு தான் ஸ்ருதிஹாசன். இவங்க 3 படத்தின் மூலயமா tamil இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாகியிருந்தாங்க. அந்த ஒரு படத்தை தொடர்ந்து ஏழாம் அறிவு, பூஜை, புலி அப்படின்னு ஏகப்பட்ட tamil படங்களில் நடிச்சிருக்காங்க. அண்ட் தற்போது தெலுங்கு படங்களில் அவங்க தன்னோட கவனத்தை செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் ரீசெண்டாக ஒரு ஹிந்தி படத்தில் கமிட் ஆகியிருந்தாங்க. அந்த படத்தோட ஈவெண்ட்டுக்கு தான் அவங்க கலந்துக்கிட்டாங்க. அங்கே அவங்க கிட்ட ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டிருந்துச்சு. அப்போ அவங்கள பற்றி பர்சனலாக ஒரு சில கேள்விகள் கேட்கும் போது அவங்க இந்த ஒரு திடுக்கிடும் தகவலை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு PCOS அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இந்த ஒரு ப்ராப்ளத்தால் என் லைஃப்பில் ஏகப்பட்ட விஷயங்களை நான் இழந்திருக்கேன். இந்த ஒரு ப்ராப்ளத்தால் நான் ஏகப்பட்ட வலிகளையும் நான் அனுபவிச்சிருக்கேன். அது எல்லாத்தையுமே என்னால் ஓப்பனாக சொல்ல முடியாது. என்னை நம்பி ஒரு ப்ரொடியூசர் பணம் தராரு அண்ட் அவர் சொல்கிற டேட்டில் நான் நடிச்சு கொடுக்கணும். அந்த ஒரு டைமில் போயிட்டு எனக்கு உடம்பு முடியலை, எனக்கு பர்சனலாக ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு என்னால் போக முடியாது. அண்ட் அதே நேரம் அவங்கக்கிட்ட போய் இந்த ப்ராப்ளத்தையும் என்னால் சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட டைம் பல முறை நான் இதே மாதிரியான பிரச்சனைகளை அனுபவிச்சிருக்கேன். இப்போ வரைக்கும் இந்த ஒரு ப்ராப்ளம் எனக்கு இருக்குது. இதுதான் என் லைஃப்பில் ஏகப்பட்ட ப்ராப்ளமை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸ்ருதிஹாசன் அவர்களுக்கு PCOS problem இருக்குது அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. சமீபத்தில் கூட பகத் பாசில் அவர்கள் தனக்கு ஒரு அரிய வகை நோய் இருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தாரு. அது சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ ஸ்ருதிஹாசன் அவர்களும் எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறது ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை பற்றி ரசிகர்கள் தங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு ஒரு சில ரெமிடிஸையும் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நிறைய ஆக்ட்ரஸ்க்கு இந்த மாதிரி புது புதுசாக வியாதிகள் வருது நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க? எதனால இந்த மாதிரி ஆக்ட்ரஸ்க்கு அதிகமாக ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. Actor ராகவா லாரன்ஸ் அவர்கள் ரீசெண்டாக அவரோட தம்பிக்கு கார் ஒன்று கிஃப்ட் கொடுத்திருக்காரு. அண்ட் அந்த ஒரு போட்டோஸ் அண்ட் வீடியோஸை அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. Actor ராகவா லாரன்ஸ் அவர்கள் காஞ்சனா படத்தோட 4வது பார்ட்லேயே அவரோட தம்பியை அறிமுகப்படுத்தியிருந்தாரு. ரொம்பவே சூப்பராக டான்ஸ் ஆடிருந்தாரு. அதை தொடர்ந்து அவர் புல்லட் அப்படிங்கிற படத்தில் நடிக்க போறாரு அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு படத்தோட ஷூட்டிங் மொத்தமாக முடிஞ்சிருச்சு. அந்த படத்தை சமீபத்தில் தான் ராகவா லாரன்ஸ் அவர்கள் போட்டு பார்த்துருக்காரு. அந்த ஒரு படத்தில் அவரோட தம்பி ரொம்பவே சூப்பராக நடிச்சிருக்காராமா. அண்ட் எமோஷனல் காட்சிகளில் ரொம்பவே நல்லபடியாக நடிச்சிருக்காரு. அதை பார்த்துட்டு இவர் ரொம்பவே கண் கலங்கியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த ஒரு சீனை பார்த்துட்டு அவரோட நடிப்புக்காக மட்டுமே இந்த ஒரு காரை நான் பரிசாக வழங்குறேன், என்ன என் தம்பி பெருமைப்பட வச்சிருக்கான், கண்டிப்பாக tamil சினிமாவில் அவன் மிகப்பெரிய ஆளாக வருவான் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் தம்பிக்கு வாங்கி கொடுத்த காரோட சேர்த்து அவங்க அம்மா நிற்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு ஃபோட்டோஸ்க்கு ரசிகர்கள் லைக்ஸ் குவிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் ராகவா லாரன்ஸ் தம்பியோட டெபியூட் ஃபிலிமுக்கு தங்களோட வாழ்த்துக்களையும் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.